ஓதும்போது மட்டில்லாத மகிழ்ச்சி அல்லாஹு தஆலா தருகிறார். நமக்கு இந்த மகிழ்ச்சி எந்த ரூபத்தில் வரும்னு தெரியாது. துன்பமும் அதே போல தான், எந்த ரூபத்தில் வரும்னு நமக்கு தெரியாது. மட்டற்ற மகிழ்ச்சி அல்லாஹு தாலா ரூபங்களில் தரும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படலாம், அல்லது வேறு வகையாக அவன் பணி செய்யக்கூடிய இடத்தில் மகிழ்ச்சி ஏற்படலாம். படிக்கக்கூடிய பிள்ளையாக இருந்தான்னு சொன்னால் அவன் படிக்கக்கூடிய அந்த வகுப்பில் அவனுடைய அந்த பயிலரங்கத்தில் மகிழ்ச்சி ஏற்படலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்கள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த ரபி உல் அவ்வல் என்ற இந்த புனிதமிகுந்த மாதத்தில் அந்த ரசூலுடைய புகழுக்கும் அவங்களுடைய கண்ணியத்திற்கும் பெருமை சேர்க்கக்கூடிய விதத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல் அமல்களும், குறிப்பாக நாம் ஓதக்கூடிய சலவாத்துக்கள், நாம் சொல்லக்கூடிய சலாம்கள் மிகச்சிறந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையின் தராதரத்தை உயர்த்துகிறது. எங்கேயுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் பெருமை சேர்க்கும் போது அவர்கள் உயர்வதில்லை. ஏன்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏற்கனவே அவர்களை உயர்த்தி விட்டதாக வாக்களித்திருக்கிறார். அந்த ஒரு அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழக்கூடிய விதத்தில், சலாம் சொல்லக்கூடிய விதத்தில், சலவாத் சொல்லக்கூடிய விதத்தில் நாம் இருந்தோமேயானால் நம்முடைய புகழ், நம்முடைய கண்ணியம், நம்முடைய இஸ்ஸத் உயர்கிறதே ஒழிய நபி அவர்களுக்கு நாம் பெருமை சேர்ப்பதால் அவங்களுடைய கண்ணியம் அது இதுன்னு சொல்லி உயர்கிறது அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெரும் மிகச்சிறந்த உயர்வை அவர்களுக்கு பிக்சடாக எப்போதுமே அழியாத ஒரு செல்வமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுடைய அந்த கண்ணியத்தை புகழை ஆக்கிவிட்டான். அல்ஹம்துலில்லாஹ், சலவாத்துக்கள் அற்புதமான பரோஜனத்தை, அற்புதமான பலாபலனை நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொரு சலவாத்துக்களும் ஒவ்வொரு பிரயோஜனத்தை நமக்கு பெற்றுத்தருகிறது. ஆரோக்கியத்திற்கு ஒரு சலவாத், அறிவு ஞானத்திற்கு ஒரு சலவாத், கண் ஒளிக்கு ஒரு சலவாத், கல்பின் தூய்மைக்கு ஒரு சலவாத், சொல்லிக்கொண்டே இருக்கலாம் சகோதரர்களே. ஆச்சரியமாக இருக்கிறது. ஒவ்வொரு சலவாத்துக்களும் பெரும் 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 அதிசயத்தக்க பிரயோஜனங்களை உள்ளடக்கியதாக, பிரயோஜனங்களை அள்ளி வழங்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த ஒரு அடிப்படையில் சலாத்து அம்ரில்லா, சலவாத்துல சலவாத்து அம்ரில்லா என்று சொல்லக்கூடிய ஒரு சலவாத்து ரொம்ப ஓதுவதற்கு இலகுவானது, ஆனால் பிரயோஜனங்கள் மலையளவுக்குள்ளது. சொல்வார்கள் அல்லவா, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்று. அந்த ஒரு அடிப்படையில் இந்த சலாத்து அம்ரில்லாவை ஓதும்போது மட்டில்லாத மகிழ்ச்சி அல்லாஹு தஆலா தருகிறார்.
நமக்கு இந்த மகிழ்ச்சி எந்த ரூபத்தில் வரும்னு தெரியாது. துன்பமும் அதே போல தான், எந்த ரூபத்தில் வரும்னு நமக்கு தெரியாது. மட்டற்ற மகிழ்ச்சி அல்லாஹு தாலா ரூபங்களில் தரும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படலாம், அல்லது வேறு வகையாக அவன் பணி செய்யக்கூடிய இடத்தில் மகிழ்ச்சி ஏற்படலாம். படிக்கக்கூடிய பிள்ளையாக இருந்தான்னு சொன்னால் அவன் படிக்கக்கூடிய அந்த வகுப்பில் அவனுடைய அந்த பயிலரங்கத்தில் மகிழ்ச்சி ஏற்படலாம். திருமண பந்தத்தில் கணவன் மனைவி வாழக்கூடிய சூழலில் கணவனை பார்த்து மனைவி, மனைவியை பார்த்து கணவன், அந்த மகிழ்ச்சி அல்லாஹு ரபுல் ஆலமீன் தரலாம். பிள்ளைகளின் மூலமாக பெரும் மகிழ்ச்சி ஏற்படலாம். அப்போ மகிழ்ச்சியையும் துன்பத்தையும் நாம மட்டிட முடியாது. அது எந்த ரூபத்திலாவது நம்மை தாக்கும். அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் மகிழ்ச்சியை மட்டுமே நசீபாக்குவானாக, துன்பத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் அதிர்ச்சியிலிருந்தும் காப்பாற்றுவானாக. இந்த மட்டற்ற மகிழ்ச்சியை இந்த சலாத்து அம்ரில்லா பெற்று தருகிறது சகோதரர்களே. அதான் ஆச்சரியம், சலாத்து அம்ரில்லா பெற்று தருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மகிழ்ச்சி சில விஷயங்கள்ல ஏற்பட்டுச்சு பாருங்க. அல்லாஹ் அக்பர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில விஷயங்கள்ல ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. தான் கட்டிய மனைவி ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி தான், இருந்தாலும் உங்களுடைய இதயத்துக்குள்ள இருந்து திரும்பவும் வெளிக்கொணர வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் சொல்கிறேன். ஒரு முறை அவர் விளையாடி கொண்டிருப்பார், சின்ன பிள்ளை தானே, விளையாடி கொண்டிருப்பார். விளையாடி கொண்டிருக்கும் போது ரெக்கை உள்ள ஒரு குதிரை ஒன்று அவர் விளையாட்டு பொம்மைகளில் இடம்பெற்றிருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது என்னன்னு சொல்லி கேட்பாங்க. மஹாதிஹி, இது என்னன்னு சொல்லி கேட்பாங்க. இது என்ன குதிரை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. குதிரையா, குதிரைக்கு ரெக்க முளைச்சிருக்கா என்ன அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது, ஏன் முளைக்காது? ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய குதிரைக்கு ரெக்கை முளைத்ததாக சரித்திரத்தில் இருக்கிறதே. ரசூல் ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த குதிரைகளை பயணப்பட்டு எல்லா இடங்களுக்கும் செல்வார்கள் என்று வருகிறதே அப்படின்னு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்துல 1000 வாட்ஸ் பல்பு மாதிரி அவ்வளோ பெரிய மகிழ்ச்சியின் ஒளி. தான் கட்டிய மனைவி இவ்வளவு அற்புதமான முறையில், அறிவார்ந்த முறையில் இவ்வளவு ஒரு அழகான ஒரு பதிலை அவர்கள் சொல்வது கணவனாகிய ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதே போல நாம் பெற்ற பிள்ளைகளும் நாம் கட்டிய குடும்பமும் நாம் ஏற்படுத்தி கொண்ட குடும்பமும் நமக்கு மகிழ்ச்சியை தரும்போது அதனுடைய ஆனந்தத்தை சொல்லி மாள முடியாது. அந்த மகிழ்ச்சியை இந்த சலாத்து அம்ரில்லா பெற்றுத் தருகிறது. பாருங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மத் இப்னி அப்துல்லாஹில் காயிமி பி அம்ரில்லாஹி மா லாக்கத் இல்லா ஃபர்ரஜஹல்லா. திரும்பவும் ஒரு முறை கூறுகிறேன். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மத் இப்னி அப்துல்லாஹில் காயிமி பி அம்ரில்லாஹி மா லாக்கத் இல்லா ஃபர்ரஜஹல்லா. திரும்பவும் சொல்கிறேன், அல்லாஹும்ம சல்லி அலா சையதுனா முஹம்மது இப்னி அப்துல்லாஹில் காயிமி பி அம்ரில்லாஹி மா லாக்கத் இல்லா ஃபர்ரஜஹல்லா. அற்புதமான பொருளடக்கம் உள்ளது. அர்த்தத்தை பாருங்கள். அல்லாஹும்ம சல்லி அலா சையதுனா முஹம்மது இப்னி அப்துல்லாஹில் காயிமி பி அம்ரில்லா, அல்லாஹ்வுடைய ஏவல்களை நிலைநிறுத்திய அப்துல்லா என்பவர்களுடைய மகனான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற எங்களின் தலைவரின் மீது யா அல்லாஹ் நீ சலவாத்துக்களை சொல்வாயாக. மா லாக்கத் இல்லா ஃபர்ரஜஹல்லா, நெருக்கடி என்பது இல்லை, அல்லாஹ் அந்த நெருக்கடியை மகிழ்ச்சியாக மாற்றியே தவிர, சந்தோஷமாக மாற்றியே தவிர, நெருக்கடி என்பதே கிடையாது. அல்லாஹு தாலா அதை அப்படியே சந்தோஷமாக மாற்றி விடுகிறான், அந்த நெருக்கடியை மகிழ்ச்சியாக மாற்றி விடுகிறான் அப்படின்னு பொருள் முடியுது. இந்த சலவாத்து உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரயோஜனத்தை தரும். அர்த்தத்தை பார்த்தீங்கல்ல, இந்த சலவாத்து உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரயோஜனத்தை தரும். அர்த்தத்தை பார்த்தீங்கல்ல, என்ன அற்புதமான அர்த்தம். என் ரப்பு என்னுடைய நெருக்கடியெல்லாம் மகிழ்ச்சியாக மாற்ற வல்லவன் என்றும் நிலை பெற்று இந்த மார்க்கத்தை நிலைநிறுத்திய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்துல்லா அவர்களுடைய மகனான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ சலவாத்து சொல்லுண்டு பல பொருள்படக்கூடிய இந்த சலவாத். இந்த சலவாத் 21 முறை ஓதிவிடுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே இந்த ரபியுல் அவ்வலின் இந்த புனிதமான மாதத்தில் இந்த வார்த்தைகள் இந்த மாதத்தை அலங்கரிக்கட்டும். இந்த சலவாத் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தட்டும். எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் வாழ்க்கையிலும் எங்கள் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியை மட்டுமே நசீபாக்குவானாக. துன்பத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் பெரும் கஷ்டத்திலிருந்தும் கவலையிலிருந்தும் அல்லாஹ் உங்களையும் நம்மையும் பாதுகாப்பானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னா லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை உங்களுக்கு கொண்டு வந்த எனக்காக துவா செய்யுங்க. தொண்டைக்கட்டு இன்னும் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கிறது. அந்த தொண்டைக்கட்டு முழுவதுமாக நீங்கி நோய் நொடி இல்லாத வாழ்க்கை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தர வேண்டும் என்று படைத்தவனிடத்தில் தஞ்சமடையுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.